எட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பிரம்மாண்டமான பரிசு திருவிழா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
திங்கள் முதல் சனி வரை பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியலை தொடர்ந்து பாருங்க.
சரியா பதில் அனுப்புற முதல் நூறு நபர்களுக்கு
அட்டகாசமான பரிசுகள் காத்துட்டு இருக்கு. உங்க அம்மாவோட குணம்தான் உனக்கு அப்படியே வந்திருக்கு.
எங்க வீடும் எல்லா கஷ்டமும் பார்த்து வளர்ந்த வீடு தான். என் அப்பா எல்லாம் ரோட்ல கடை போட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால தான் மற்றவங்க கஷ்டம்லாம் எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால என்னவோ தெரியல, என் அப்பாவும் அம்மாவும் பழகிறவங்க எல்லார்கிட்டையும் அன்பாவும் அக்கறையாவும் உண்மையாகவும் இருக்கணும்னு சொல்லி சொல்லியே வளர்த்தாங்க. கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த கேள்வியும் கேட்காம உதவி பண்ணுங்கிறதெல்லாம் நான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். கஷ்டப்படுறவங்க யாரையாவது எங்கள் அம்மா பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாதான் எங்கள் அம்மா நிம்மதியாக இருப்பாங்க. அப்படி ஒரு மனசு எங்கள் அம்மாவுக்கு. நான் உங்களுக்கு இப்போ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னா அது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான். நான் மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன், என் தங்கச்சிங்க எல்லார்கிட்டையும் அந்த குணம் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் அம்மா வளர்த்த யாராலையும் எப்பவுமே தப்பாகவே இருக்க முடியாது பவித்ரா. ஒரு புள்ளையோட குணம் புள்ளைய வளர்க்குற அப்பா அம்மா கிட்ட இருந்தா வரும்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வளர்த்த பசங்க எங்கள் குடும்பத்தில் யாருமே எப்பவுமே தப்பாவே இருக்க முடியாது பவித்ரா.
ஆமா சந்துரு, நிஜம், சத்தியம். உங்க அம்மா வளர்த்த வளர்ப்பு யாருமே தப்பா இருக்க மாட்டீங்க.
ஆ ஏங்க சாரி, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? உங்களுக்கு என்ன கொண்டு வரணும்னு கேட்க தான் வந்தேன், அப்படியே பேசிட்டு இருந்துட்டேன் பாருங்க. சரி ஓகே, காஃபியா டீயா சொல்லுங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம் சந்துரு. எனக்கு இங்க இருக்க இடம் கொடுத்ததே பெரிய விஷயம்.
இனி அப்படிலாம் பேசக்கூடாது. நீங்கள் எங்களில் ஒருத்தர், எங்கள் வீட்டோட முக்கியமான கெஸ்ட். அதனால உங்களை நல்லா பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. இப்போ சொல்லுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. எங்கள் அம்மாவோட காஃபி சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுறீங்களா?
ம்.
ம்
ஏ செந்திலு, என்னடா ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம்? ஏதாவது ப்ரமோஷனா?
அம்மா, ஆஃபீஸ் ப்ரொமோஷன்லாம் நீயும் ஆன்ட்டி முடிவு பண்ணுறதானேம்மா, உங்களுக்கு தெரியாம எனக்கு ப்ரொமோஷன் ஆயிடுமா?
அப்புறம் எதுக்குடா ஸ்வீட் வாங்கிட்டு வந்த?
அம்மா, ஒரு பையன் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வரக்கூடாதா வீட்டுக்கு?
இல்ல இல்ல, இது நாள் வரைக்கும் நீ வாங்கிட்டு வந்ததே இல்லையே, அதிசயமா இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தான் கேட்டேன், அவ்வளவுதான்.
அம்மா, அப்போ எனக்கு தோணல, இப்போ எனக்கு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம், இல்லடா, நீ என்கிட்ட ஏதோ மறைக்கிறேன்னு மட்டும் எனக்கு தெரியுது. போ.
அப்பா, இந்த அம்மாங்களோட எதுவுமே மறக்க முடியாது.
செந்தில், இந்த பொண்ணு பேரு பவித்ரா. நம்ம பொன்னி பெரியம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு வேண்டியவங்க. ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, இங்கதான் தங்க போறாங்க.
ஹலோ,
ஹாய்.
ஆ, இவன் என் பையன், பேரு செந்தில். நம்ம பொன்னியோட கம்பெனில தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
ஓ சரி.
இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
ஏய், இப்படியே வா ஸ்வீட்டை கொடுப்ப, இங்க குடு, நான் தட்டுல வச்சு கொண்டு வரேன். ம்,
ம். அம்மா, அவங்க எங்கே தான் தங்க போறாங்களா?
ஆமா.
அம்மா, அப்ப நான் எங்க டிஸ்சேஞ்ச் பண்ணது, எங்க தூங்குறது?
ஏ, பாத்ரூம்ல துணியை மாத்திக்க மாடியில போய் தூங்குடா.
எத்தனை நாளைக்கு?
ம், பொன்னி பெரியம்மா வந்து சொல்ற வரைக்கும்.
அம்மா, கீழே தான் அவ்வளோ ரூம் காலியா இருக்குல்ல, அதை விட்டுட்டு ஏம்மா எங்க போய் தங்க வைக்கிறாங்க?
செந்தில், இங்க பாரு, பொன்னி ஒரு விஷயம் செய்யறான்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். நீ என்கிட்ட கேள்வி கேட்கற மாதிரி நான் அவகிட்ட கேள்வி கேட்க முடியாது, கேட்கவும் மாட்டேன், புரியுதா?
ஆ ஆ இதுல சிரமப்படுது நான் தானே.
போடா.
ஐயோ பாம்பு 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 பாம்பு! ஐயோ, யாராவது வாங்க, பாம்பு!
கடவுளே, எனக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும்? என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரணும்? கஷ்டம்னு வரவங்களுக்கு உதவி பண்றதுதான் வாழ்க்கைன்னு வாழ்ற குடும்பமாச்சு என் குடும்பம். நானும் என் புருஷனும் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டமான இடத்துல இருந்தப்பவும் வறுமைன்னு வந்தவங்களுக்கு உதவி செய்யாம இருந்ததில்லையே. என் குடும்பத்துக்கா இப்படி ஒரு கஷ்டம் வரணும்? இது மட்டும் உண்மையா இருந்தா என்னால மட்டும் இல்ல, எங்க ரெண்டு பேராலையும் உயிரோடவே இருக்க முடியாது. கடவுளே. உண்மையிலேயே சூர்யாவுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்குமோ? நான் தான் தேவையில்லாம குழம்பிக்கிறேனா? இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இருக்க சூர்யா என்ன அவ்ளோ கல் மனசுக்காரனா? அப்படி ஒரு புள்ளையவா நான் பெத்து வளர்த்திருக்கேன்? இல்ல, நிச்சயமா அப்படி இருக்காது. நான் தான் தேவையில்லாம குழம்புறேன். முதல் வேலையா இந்த குழப்பத்துக்கு ஒரு பதில கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் என்னால நிம்மதியா தூங்கவே முடியாது. கடவுளே, இந்த பொண்ணும் நிம்மதி இல்லாம இங்க வந்திருக்காளே. இவளை இந்த கதிக்கு ஆளாக்குனவன் யாரா இருந்தாலும் அவன் தப்பிச்சு போயிடக்கூடாது. அவனை தப்பிக்க நான் விட மாட்டேன்.
தாயே, ஒவ்வொரு நாளும் நான் உன் முகத்துல தானே முழிக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் என் சின்ன வயசுல இருந்து உனக்கு விளக்கேத்தாம இருந்திருக்கேனா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உனக்காக விரதம் இருக்கேன். உன் சந்நிதிக்கு வராத வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு ஏதாவது இருக்கா? என் வயித்துல பிறந்த குழந்தைங்களையும் இதே மாதிரி பக்தியோட தானே நான் வளர்த்திருக்கேன். என் பிள்ளைங்க அத்தனை பேரும் என் கணவர் மாதிரியே நல்லவங்களா இருப்பாங்கன்னு தானே நம்பி இருந்தேன். ஆனா என் தலையில இடி விழற மாதிரி என் பெரிய பையனை பத்தி ஒரு தவறான செய்தி என் காதுல வந்து விழுந்திருக்கு. மனசு வலிக்குது. என்னால அதை தாங்கிக்கவே முடியல. ஒரு பொண்ணோட பாவம் எவ்வளவு பொல்லாதது. அந்த அந்த பாவம் என் குடும்பத்து மேல விழுந்துடக்கூடாது. நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மை இல்லைன்னு நீதான் ஒரு செய்தியை என் காதுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இல்லைன்னா என்னால உயிரோடவே இருக்க முடியாது. ஒரு பொண்ணோட பாவம் என் குடும்பத்து மேல விழுந்துடக்கூடாது.
பொன்னி
நீதான் எப்படியாவது என் குடும்பத்தை காப்பாத்தணும்.
பொன்னி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் காய் வாங்கி வைக்காத, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்ல. அன்னன்னைக்கு தேவையான காய்கறி அன்னன்னைக்கே வாங்கிக்கன்னு சொன்னேன்ல. இங்க பாரு, நான் ரெண்டு மூணு நாளா அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, இன்னைக்கு நான் போய் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் போதுமான்னு மட்டும் பாரேன்.
இன்னொன்னு தெரியுமா, நான் நம்ம தெருவுல இருக்க காய்கறி கடைக்கே போல. ஏன் தெரியுமா? அவன் மொத்த கடையுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச மாதிரி தான் இருக்கும். எந்த காயை என்னைக்கு வாங்கி வச்சானோ அது யாருக்கு தெரியும்? கோவிலுக்கு பக்கத்துல நம்ம இயற்கை விவசாய காய்கறி கடை ஒண்ணு இருக்குல்ல, அங்க போய் தான் இந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். காய்கறி எல்லாம் எப்படி பச்சை பசேல்னு இருக்கு பாரேன். இங்க பாரு, இந்த கத்திரிக்காய்லாம் எவ்வளவு பிஞ்சா இருக்குல்ல. ஆ, பொன்னி, எல்லா காயுமே மத்தியானத்துக்கு பண்ணிடுவா, இல்ல ஏதாவது ரெண்டு காய் எடுத்து நைட் டிஃபனுக்கு வச்சிடவா?
இந்த கேரட்டையும் பீன்ஸையும் ராத்திரிக்கு எடுத்து வச்சிரு. சப்பாத்திக்கு குருமா பண்ணிடலாம்.
ம் சரி சரி, அப்படியே பண்ணிடுவோம். பொன்னி, முக்கியமான ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அந்த பொண்ணு பவித்ராவ நம்ம வீட்ல இருக்கட்டும் நீ அனுப்பி வச்சில்ல, அந்த பொண்ணு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்ல பொன்னி. என்ன பிரச்சனையோ தெரியல, பாவம் அழுதுகிட்டே இருந்தா. நானும் ரெண்டு தடவை எந்திரிச்சு என்னம்மா பிரச்சனை, ஏம்மா அழுதுகிட்டே இருக்கேன்னு கேட்டேன். ஆனா அந்த பொண்ணு எதுவுமே இல்லைன்னு சொல்லிருச்சு. ஆனா அழுதுகிட்டே இருந்தா பொன்னி. எனக்கு அந்த பொண்ணை பாக்கறதுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு. ஏன் பொன்னி, அந்த பொண்ணு என்கிட்ட தான் எதுவும் சொல்லல, உன்கிட்டயாவது ஏதாவது சொல்லிச்சா? ஒரு வயசு பொண்ணை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்ல வச்சிருக்கோம், என்ன பிரச்சனை ஏதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்மள தானே கேட்பாங்க பொன்னி. ஆ பொன்னி, எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. ஒரு நாள் நான் பாக்கும்போது அது சூர்யா தம்பியோட இருந்துச்சு. செந்திலப்பா பார்த்தப்ப கூட நம்ம சூர்யா தம்பி தான் அந்த பொண்ணு பின்னாடி பவித்ரா பவித்ரான்னு கூப்பிட்டுக்கிட்டு ஓடி இருக்கு. இங்க வந்து பார்த்தா நம்ம சந்துருவ தான் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுது. சந்துருவும் அந்த பொண்ணோட அன்பா தான் பேசுறான். இதுதான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆமா பொன்னி, அந்த பொண்ணு நம்ம சூர்யாக்கு ஃப்ரெண்டா இல்ல சந்துருக்கு ஃப்ரெண்டா இல்ல ரெண்டு பேருக்குமே ஃப்ரெண்டா? உனக்கு எதுவும் தெரியுமா பொன்னி?
பவுனு, என்ன உனக்கு வேற வேலையே இல்லையா? எல்லார பத்தியும் எல்லாமே தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சுக்கலன்னா மண்டை வெடிச்சிருமா என்ன? ஏதாவது சும்மா நொய் நொய்னு கேள்வி கேட்டுட்டே இருக்க. உனக்கு என்ன தெரியுமோ அதுதானே எனக்கும் தெரியும். ஆ, நீங்களாவது நாலு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, நான் எங்க போறேன்? இந்த வீடே தானே கதின்னு கிடக்குறேன். ஏதாவது தெரியுமா தெரியுமான்னு கேட்டா எனக்கு என்னதான் தெரியும்? எனக்கு ஒண்ணும் தெரியாது.
பொன்னி, நீ இப்படி கோவமா பேசி நான் பார்த்ததே இல்ல பொன்னி. நீ எவ்வளவு கோவப்படுற?
பொன்னி, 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 நான் கேட்ட கேள்வி உன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சா? இங்க பாரு பொன்னி, என் மனசுல எதையும் வச்சுக்காம தான் நான் உன்கிட்ட இதை கேட்டேன். திடுதிப்புன்னு கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியா, அதான் எல்லா விஷயத்தையும் யோசிச்சுதான் கூட்டிட்டு வந்தியான்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன் பொன்னி. மத்தபடி வேற எதுவும் இல்ல பொன்னி. இந்த பாரு, நீ உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ வேற எதையுமே யோசிக்க மாட்ட. அதான் நாலு விதமா கேள்வி கேட்டா நீ எதையாவது யோசிப்பியோன்னு தான் உன்கிட்ட கேட்டேன். வேற எதுவும் காரணம் இல்ல பொன்னி. நான் ஏதாவது தப்பா கேட்டிருந்தேன்னா என்ன மன்னிச்சிரு. உன் மனசுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு, நீயே ஒரு முடிவுக்கு வர முடியாம தவிச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது. இந்த சமயத்துல நான் உன்கிட்ட கேள்வி கேட்டது தப்புதான். உனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொல்லு, சரியா? அது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். கேட்காம இருக்கிறது மட்டும் இல்ல, வேற யார்கிட்டயும் இந்த பிரச்சனை சம்பந்தமா எதுவுமே பேச மாட்டேன் பொன்னி. இது உன் மேல சத்தியம்.
இல்ல பவுனு, என் மனசுல.
வேண்டாம் பொன்னி, வேண்டவே வேண்டாம். எனக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம். உனக்கு எப்ப தோணுதோ அப்ப சொல்லு. இந்த பாரு, அண்ணனுக்கு பன்னெண்டு மணி ஆனா பசி வந்துரும். நான் போய் சமையல பாக்குறேன். சரியா? அழாத.
ம் என்ன பவித்ரா, என்ன இங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லை ஆண்டி, சும்மாதான்.
இல்லையே, நீ ராத்திரியும் சரியா சாப்பிடல தூங்கலன்னு பவுனு சொல்லிட்டு இருந்தாளே, என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, எனக்கு பசிக்கல. இது புது இடங்கிறதுனால தூக்கமும் வரல.
பசிக்கலன்னு சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா இப்போ நீ மட்டும் தனி ஆள் இல்லம்மா. இப்போ உனக்குள்ள இன்னொரு உயிர் இருக்கு. நீ உன்னை கஷ்டப்படுத்தினா அதையும் கஷ்டப்படுத்துற மாதிரி தானே?
என்னால எல்லாருக்குமே கஷ்டம் தானே ஆண்டி. பெத்த அப்பா அம்மாவுக்கு, அன்பா பாசமா இருக்கிற உங்களுக்கு, சந்துருவுக்கு, அப்புறம் என் வயித்துல இருக்கிற இந்த சின்ன உயிருக்குன்னு எல்லாருக்குமே என்னால கஷ்டம்தான்.
இத பாரு, என்ன நீ எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? உன்னால எனக்கோ சந்துருவுக்கோ எந்த கஷ்டமும் இல்ல. நீ இப்படி பேசுறதுதான் கஷ்டமா இருக்கு.
இல்ல ஆண்டி, என்னால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. நான் அவனை முழுசா நம்பினேன். ஆனா இப்படி ஏமாந்து நிர்கதியா நிக்கிறப்போ ஏன் உயிர் வாழ்றோன்னு இருக்கு.
இங்க பாரு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. இப்ப நீ பேசுறதெல்லாம் உன் வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கும். இந்த உலகத்துல எல்லாரும் ஒரு விதத்துல யாரோ ஒருத்தர்கிட்ட ஏமாந்துகிட்டு தான் இருக்காங்க. பெத்த புள்ள ஒழுக்கமானவன்னு நினைச்சிட்டு இருக்கிற அவன் அம்மா, அவன் அப்படி இல்லைன்னு தெரியும் போது அவன் மனசுல ஏற்படுற வலி அதை சொல்லவே முடியாது. பத்து பிள்ளைங்களை பெத்திருந்தாலும் அதுல ஒன்பது பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருந்தும் ஒரு பையன் மட்டும் அதுல கெட்டவனா இருந்தா அது அவளால தாங்கிக்கவே முடியாது. தப்பு பண்ணது ஒரு பையனா இருந்தாலும் அவ அவ உயிரே போனா கூட அதை ஏத்துக்க மாட்டா. அம்மாங்கிற ஒரு பொறுப்பு அது ரொம்பவே புனிதமானது. குழந்தைங்கள நல்லபடியா வளர்க்குற பொறுமையும் பொறுப்பும் நமக்கு தேவை.
நீங்க சொல்றது கரெக்ட் தான் ஆண்டி. ஆனா இந்த உலகம் எவன் கூடயோ தப்பு பண்ணி வயித்துல வாங்கிட்டு வந்துட்டான்னு சொல்லி ரொம்ப கேவலமா பாக்குது. அதை என்னால ஃபேஸ் பண்ண கூட முடியல.
ஏய், இது பாரு, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, இது நீ மட்டும் பண்ண தப்பு இல்ல. இந்த தப்புல அவனுக்கும் சரி பங்கு இருக்கு. அதனால யாரு என்ன பேசினாலும் அதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது. தைரியமா இருக்கணும். அழாத. இத பாரு, இனிமே நீ இப்படியே உட்கார்ந்திருக்க கூடாது. எப்பவுமே சந்தோஷமா நல்லபடியா சாப்பிட்டு நல்லா தூங்கி உடம்ப நல்லபடியா பாத்துக்கணும். புரிஞ்சுதா?
ம். ரொம்ப thanks aunty.
ம், சரி. இன்னைக்கும் அதே கேள்வியை தான் கேக்குறேன். கோயில்ல கேட்டதுக்கு நீ சொல்லல. இப்பவாவது உன்னோட இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு சொல்ல மாட்டியா?